தையிட்டியில் அமைக்கப்பட்ட சட்டவிரோத விகாரையின் விவகாரத்துக்காக சாத்வீகமான முறையில் போராட்டம் நடைபெற்ற போது சைவ மத தலைவர்களில் ஒருவரான நல்லூர் சிவகுரு ஆதீனம் தவத்திரு வேலன் சுவாமிகள் மிக மிலேச்சத்தனமான முறையில் கைது செய்யப்பட்டதை சைவ மகாசபை வன்மையாக கண்டித்திருக்கிறது. சைவ மகாசபையின் கண்டன அறிக்கையில் இவ்விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, மதத்துறவி மீது மிக மோசமான நடத்தையை காண்பித்தமை மிகவும் பாரதூரமான தவறாகும். இலங்கையில் உள்ள அனைத்து மத தலைவர்களையும் சமனாக மதிக்க வேண்டிய சட்டத்தை நிலைநாட்ட வேண்டியவர்கள் ஒருதலைபட்சமாக சட்ட ரீதியற்ற முறையில் நடந்து கொண்டுள்ளனர். தனியார் காணியின் அடாத்தாக நிறுவப்பட்டுள்ள ஒரு மத கட்டடத்திற்காக அதனை எதிர்த்து போராடிய அந்த பிரதேச மத தலைவரை மிலேச்சத்தனமாக தள்ளி சென்ற வாகனத்தில் ஏற்றி கைது செய்தமை எமது சமயத்தை அவமதித்த செயலாகவே பார்க்கிறோம். இவ்விடயத்தில் அரசு உடனடியாக பக்கச்சார்பற்ற விசாரணையை முன்னெடுத்து சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், தையிட்டி விகா விகாரை விவகாரம் இப்பொழுது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயமாக மாறி இருக்கிறது இலங்கையை பொறுத்த வரைக்கும். அந்த விகாரையினுடைய விகாராதிபதி கூட அண்மையில் கௌரவிக்கப்பட்டிருந்தார். இலங்கையினுடைய புத்த சாசன அமைச்சு அவருக்கு உயர் கௌரவ பதவி சான்றிதழ் வழங்கியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வினுடைய ஒரு அங்கமாக அந்த விகாரையில் இருக்கக்கூடிய ஒரு மத தலைவர் ஒரு பிக்கு கூறியிருந்ததாவது, இந்த விகாரையினுடைய சொந்தமாக இருக்கக்கூடிய காணி மாத்திரம் விகாரைக்குரியதாக இருக்கும், மற்ற காணிகள் மக்களிடமே வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் அந்த மதகுரு வழங்கியிருந்தது அந்த நிகழ்வில் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் முன்னாள் அமைச்சர் முன்னாள் மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அண்மையில் கூறியிருந்ததாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளியிடப்பட்ட இலங்கையினுடைய முதலாவது வரைபடத்தில் இந்த விகாரை அங்குதான் இருக்கிறது. கிட்டத்தட்ட இருபது ஏக்கர்கள் காணி அந்த நேரத்தில் இந்த விகாரைக்கு சொந்தமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது வெறும் பதினான்கு ஏக்கர்கள் மாத்திரமே விகார இடம் இப்பொழுது இருக்கிறது. நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல போனால் மக்கள் தான் விகாரையினுடைய அந்த காணிகளை கைப்பற்றி இருக்கிறார்கள் என்ற பொருள்படும் விதமாக அந்த முன்னாள் அமைச்சர் சரத், முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது இந்த விகாரையினுடைய மதகுருமார்கள் கூறியிருப்பது, விகாரைக்குரிய காணிகள் மாத்திரமே விகாரை வசம் வைக்கப்படும், காக்கப்படும், மிச்ச காணிகள் மக்களிடமே திருப்பி கொடுக்கப்படும் என்ற ஒரு வாக்குறுதியையும் அளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. சரி, அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் எதிர்வருகின்ற மூன்றாம் தேதி அனைத்து தமிழ் மக்களும் வீதிக்கு இறங்கி போராட வேண்டும், இந்த விடயத்துக்கு எதிராக தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராடினால்தான் இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற வகையில் ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் இது முக்கியமாக இப்பொழுது பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக, ஒரு விடயமாக மாறியிருக்கிறது இலங்கை அரசியலை பொறுத்த வரைக்கும். அது மட்டுமில்லாமல் தற்போது ஆளும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய புத்த சாசன அமைச்சர் இடம் கேள்வி எழுப்பிய போது இவ் அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். தையிட்டி திச விகாரைக்காக சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட தனியார் காணிகளை விடுவிக்குமாறு விகாரையின் விகாராதிபதிக்கு வழங்கப்படும் பதவி உயர்வுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து விகாரையின் முன்பாக போராட்டம் நடத்தப்பட்டது. இது குறித்து ஊடகம் ஒன்றுக்கு அவர் வழங்கிய பேட்டியிலேயே இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தையிட்டி திச விகாரை பிரச்சினைக்கு விரைவில் தீர்வை பெற்றுக் கொடுப்பதாகவும் பெற்றுக் கொடுப்பதற்காக நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். விகாராதிபதிக்கு பௌத்த கலாசாரத்தின் அடிப்படையில் வழங்கப்படும் சான்றிதழே வழங்கப்பட்டுள்ளதாகவும் அது பாடசாலை உள்ளிட்ட இடங்களில் வழங்கப்படும் பதவி உயர்வு போன்ற அல்ல என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அத்துடன் தையிட்டி விகாரை பிரச்சனையில் விகாராதிபதிக்கு வழங்கப்படும் சான்றிதழ் நிகழ்வையும் ஒன்றுடன் ஒன்று தொடர்புபடுத்த வேண்டாம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதேவேளை தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணிகள் குறித்து தமது அமைச்சு உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அளவீடுகளை முன்னெடுத்து வருவதாகவும் அமைச்சர் சுனில் செனவி தெரிவித்திருக்கிறார். அதற்கமைய விகாரைக்கு சொந்தமான காணிகளை விகாரைக்கு வழங்குவதற்கும் ஏனைய காணிகளை உரிய மக்களிடம் கையளிப்பதற்கும் நடவடிக்கை எடுத்து வருவதாக புத்தசாசன மற்றும் கலாசார விவகார அமைச்சர் சுனில் செனவி தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தியாக நாங்கள் பார்க்கவிருப்பது கொழும்பு காங்கேசன்துறை புகையிரத சேவை நாளை முதல் ஆரம்பம். புகையிரத திணைக்களம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. பேரிடரால் இடைநிறுத்தப்பட்ட வடக்குக்கான புகையிரத சேவை நாளை புதன்கிழமை, அதாவது இருபத்தி நான்காம் தேதி முதல் முழுமையாக ஆரம்பிக்கப்பட உள்ளது என புகையிரத திணைக்களம் குறிப்பிட்டிருக்கிறது. இதற்கமைய யாழ்தேவி கடுகதி புகையிரதம் புதன்கிழமை இருபத்தி நான்காம் தேதி முதல் கொழும்பு கோட்டை காங்கேசன்துறை வரை சேவையை மீண்டும் ஆரம்பிக்க இருக்கிறது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு பின்னர் யாழ்தேவி புகையிரதம் புதன்கிழமை இருபத்தி நான்காம் தேதி காலை ஆறு நாற்பது மணி அளவில் கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்தை நோக்கி புறப்பட்டு பகல் இரண்டு முப்பத்தி இரண்டு மணி அளவில் காங்கேசன் துறை புகையிரத நிலையத்தை சென்றடைய உள்ளது. அதேபோல் புதன்கிழமை இருபத்தி நான்காம் தேதி காலை பத்து முப்பது மணி அளவில் காங்கேசன் துறை புகையிரத நிலையத்தில் இருந்து புறப்படும் புகையிரதம் மாலை ஆறு ஐம்பத்தி நான்கு மணி அளவில் கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்தை வந்தடைய உள்ளது. காங்கேசன் துறை அனுராதபுரம் வரையிலான யாழ் ராணி புகையிரத சேவை திங்கட்கிழமை இருபத்தி இரண்டு முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் பேரிடருக்கு பின்னர் குறுகிய காலப்பகுதியில் வடக்குக்கான புகையிரத சேவைகள் முழுமையாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கொழும்பு கோட்டை மட்டக்களப்புக்கான புகையிரத சேவை வெகு விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்றும் புகையிரத திணைக்களம் குறிப்பிட்டிருக்கிறது. அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான செய்தி இன்றைய தினம் அனைத்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. முப்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய் முறைகேடான சொத்து குவிப்பு, பெலியத்த பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் பிணையில் விடுதலை என்கிற செய்தி. அந்த செய்தி இவ்வாறு தொடர்ந்து செல்கிறது. பெலியத்த பிரதேச சபையின் தவிசாளராக கடமையாற்றிய காலப்பகுதியில் தனது வருமானத்தை மீறி சுமார் முப்பத்தி ஆறு மில்லியன் ரூபாவுக்கு அதிகமான பெறுமதியுடைய சொத்துக்களை முறையற்ற விதத்தில் சேகரித்ததாக குற்றத்தின் பேரில் இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பெலியத்த பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் சிறில் முனசிங்க கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தினால் திங்கட்கிழமை பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்.
அதற்கமைய தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரு சரீர பிணைகளில் சந்தேக நபரை நீதவான் விடுவித்திருக்கிறார். பெலியத்த பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் சிரில் முனசிங்க வருமானத்துக்கு அதிகமாக முப்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் மற்றும் பணத்தை ஈட்டியதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கடந்த பனிரெண்டாம் தேதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை பெலியத்த பிரதேச சபையின் தவிசாளர் அந்த காலப்பகுதியில் தனது சட்டப்பூர்வ வருமானத்தை விஞ்சிய வகையில் முப்பத்தி ஆறு மில்லியன் ரூபாவுக்கு அதிகமான சொத்துக்களை ஈட்டியதன் மூலம் லஞ்ச ஊழல் சட்டத்தின் கீழ் குற்றம் புரிந்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முப்பத்தி இரண்டு வருடங்களாக பெலியத்த பிரதேச சபையின் உறுப்பினராகவும் இரண்டாயிரத்தி பனிரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை அந்த சபையின் தவிசாளராகவும் பணியாற்றிய சந்தேக நபர் ஹம்பாந்தோட்டை பிரதேச சபைக்கு உட்பட்ட கெண்டவெவ பகுதியில் ஐம்பது ஏக்கர் காணியில் மாம்பழச் செய்கையில் ஈடுபட்டு வந்துள்ளார். குறித்த அந்த பயிர்ச்செய்கை காணி போலியான ஆவணங்களை தயாரித்து அரசிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டதா என்பது குறித்து இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த நிலையில் சந்தேக நபர் தொடர்பான வழக்கு விசாரணை நேற்று கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேக நபரான பெலியத்த பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் சிறில் முனசிங்க சிறைச்சாலை அதிகாரிகளினால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் ஆகிய இரு தரப்பினராலும் மன்றில் முன்வைக்கப்பட்ட வாதங்களை பரிசீலனை செய்த கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம சந்தேக நபரை பிணையில் செல்ல அனுமதி வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார். அதற்கமைய தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரு சரீர பிணைகளின் கீழ் சந்தேக நபரை நீதவான் விடுவித்திருக்கிறார். மேலும் வெளிநாடு செல்வதற்கு பயணத்தடையும் விதித்து உத்தரவிட்டார். மேலும் இந்த வழக்கு எதிர்வரும் மே மாதம் எட்டாம் தேதி மீள விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவும் இருக்கிறதாக நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது.